ஹலோ ஆல், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்க நம்புகிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. யாருங்க சொன்னது வழுக்க தலையில் முடி முளைக்காது அப்படின்னு? இப்போது நான் சொல்கிற மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொத்து கொத்தாக முடி முளைக்கும் அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். முடியே முளைக்காது அப்படின்னு இருக்க இடத்துல கூட சூப்பராக முடி முளைக்குங்க. அதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க, கண்டிப்பாக ஹேர் பேக் போட்டு தாங்க ஆகணும். ஹேர் ஆயிலும் நம்ம ரெடி பண்ணி தேய்ச்சி தாங்க ஆகணும். நம்ம முடியில் இருக்க பிரச்சனைகளை சரி பண்ணுறது ரொம்பவுமே சுலபமான விஷயங்க. அதனால யாருமே கவலைப்படாதீங்க. நான் சொல்கிற ஹேர் பேக்கையும் ஹேர் ஆயிலையும் நீங்கள் தொடர்ந்து தேய்ச்சிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ நான் சொல்கிற ஹேர் பேக் அந்த அளவுக்கு எஃபெக்டிவானதுங்க. ஆரம்பத்தில் இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுறப்ப நானும் நம்பிக்கை இல்லாமல் தாங்க யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் செம்ம ரிசல்ட் கொடுக்கும் நான் நினைக்கவே இல்லைங்க. இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும் நான் நினைக்கவே இல்லைங்க. அந்த அளவுக்கு கொத்து கொத்தாக முடி முளைச்சிச்சுங்க. எப்படின்னு சொல்லட்டுமாங்க? உச்சி எடுத்து அந்த இடத்துல நம்ம குங்குமம் வைப்போம்லங்க. அந்த குங்குமம் வந்து எப்படினாலும் கெமிக்கலாக தான் இருக்கும். அந்த இடத்துல பயங்கரமாகவே முடி வந்து கம்மியாக இருந்துச்சுங்க. இந்த மெத்தட் நான் யூஸ் பண்ணப்ப எனக்கு நல்லாவே பேபி ஹேர்ஸ் வந்து அதிகமாக வளர்ந்துச்சுங்க. இதுதாங்க அந்த சீக்ரெட் இன்க்ரீடியண்ட். இது என்ன அப்படின்னா வேம்பாலம் பட்டைங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையுமே கிடைக்குங்க. உண்மையிலேயே இந்த வேம்பாலம் பட்டை வந்து நல்லாவே முடி வளர்ச்சிக்கு உதவி செய்யுதுங்க தாங்க நான் சொல்லுவேன். எங்கள் அம்மாவுக்கு சின்ன சைடு எஃபெக்ட்னால நடுவில், அதாவது தலையோட நடுவில் வந்து நல்லாவே முடி நல்லாவே கொட்டி வழுக்க மாதிரி ஆயிடுச்சுங்க. என்னென்னமோ யூஸ் பண்ணியும் எதுக்குமே வந்து முடி வளரவே இல்லைங்க. இந்த வேம்பாலம்பட்டையை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த மெத்தடை வச்சு தான் எங்கள் அம்மாவுக்கு வந்து சூப்பராகவே முடி வந்து நல்லா குட்டி குட்டி முடியாக முளைச்சது. முதல்ல எவ்வளோ அளவுக்கு நீளம் முடி இருந்துச்சோ அந்த அளவுக்கு நீளமாகவே சூப்பராக முடி வளர்ந்துச்சுங்க. ஆரம்பத்தில் நம்பிக்கையே இல்லாமல் தான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும் நான் நினைக்கவே இல்லைங்க. உங்களுக்கும் இது போல் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டு இன்க்ரீடியண்ட்டை யூஸ் பண்ணி சூப்பராக முடி வளர்த்து காட்டலாங்க. அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்ட பொருள் வந்து வேம்பாலம்பட்டையும் சின்ன வெங்காயம் தாங்க. இது ரெண்டுமே வந்து முடி வளர்ச்சிக்கு நல்லாவே உதவி செய்யுதுங்க. அதுவும் முடியே இல்லாமல் முடியே வளராது அப்படின்னு சொன்ன இடத்துல கூட சூப்பராக முடி வளர்ச்சியை தூண்டி விடுதுங்க. வெறுமனே சின்ன வெங்காயத்தை உங்களுக்கு அப்ளை பண்ணுறப்ப முடி வந்து கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சின்ன வெங்காயத்தை தனியாக யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வேம்பாலம்பட்டை கூட நம்ம யூஸ் பண்ணுறப்ப சூப்பராக முடி வளர்ச்சியை தூண்டி விடுதுங்க. வெறும் சின்ன வெங்காயத்தை அரைச்சி அப்ளை பண்ணி பார்த்தாங்கங்க அம்மா. அவங்களுக்கு வந்து சுத்தமாகவே எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. இந்த வேம்பாலம்பட்டை கூட நம்ம இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்து யூஸ் பண்ணுறப்ப சூப்பராக முடி வளர்ந்துச்சுங்க. அதுக்கு சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு நான் சேர்த்துக்கிறேங்க. 5 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இது வந்து ஒரு ஆளுக்கான அளவு. 5 சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கிறலாங்க. வேம்பாலம்பட்டையை 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுருங்க. வேம்பாலம்பட்டையில் இருக்க சத்துக்கள் எல்லாமே அதில் இறங்கிருங்க. வேம்பாலம்பட்டையை தண்ணியில் ஊற போடுறப்ப நமக்கு அந்த சிகப்பு கலர் நமக்கு வராதுங்க. அதே எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா ரெட் கலரில் மாறிடுங்க. அந்த எண்ணெயே வந்து ரெட் கலரில் மாறிடுங்க. 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து வேம்பாலம்பட்டையை ஊற வச்சுட்டேன். அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டனால நான் பின்னாடி எப்படி ஊற போடுறது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேங்க. இப்போ சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறலாங்க. ஒரு ஆளுக்கான அளவுங்கிறனால இந்த அளவு வேம்பாலம்பட்டை எடுத்து நம்ம அரை கப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறலாங்க. 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் வேம்பாலம்பட்டையில் இருக்க எல்லா சத்துக்களுமே இறங்கும். இந்த வேம்பாலம்பட்டை தாங்க நம்மளோட முடி வளர்ச்சியை தூண்டுறதுக்கு அதிக அளவு உதவி செய்யுதுங்க. இப்போ இந்த வேம்பாலம்பட்டையோட கலர் வந்து சுத்தமாக சேஞ்ச் ஆகாதுங்க. தண்ணியில் போட்டால் இந்த வேம்பாலம்பட்டை கலர் வராதுங்க. அதே இது நம்ம எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா அப்படியே அந்த எண்ணெயே ரெட் கலரில் மாறிடுங்க. இப்போ சின்ன வெங்காயத்தை நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. தண்ணி சேர்க்கலைங்க. இந்த அளவுக்கு அரைச்சாலே போதுங்க. இப்போ எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும், சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணுமா இல்லை பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு. பெரிய வெங்காயமும் யூஸ் பண்ணலாங்க. சின்ன வெங்காயம் இன்னுமே அதிக பெனிஃபிட் கொடுக்குங்க. பெரிய வெங்காயத்தையும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த சின்ன வெங்காயத்தோட ஜூஸை மட்டும் ஒரு வடிகட்டி வச்சு நான் வடிகட்டி எடுத்துக்கிறேங்க. இந்த வெங்காயச்சாறு கூட நம்ம இந்த வேம்பாலம்பட்டை ஊற வச்ச தண்ணியையும் சேர்த்துக்கிறலாங்க. அதையும் ஒரு ஜல்லடை வச்சு நல்லா வடிகட்டி அந்த வெங்காய ஜூஸ் கூடயே இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த 2 இன்க்ரீடியண்ட்டும் சேர்ந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இனி முடியே முளைக்காது அப்படின்னு சொன்ன இடத்துல கூட அந்த அளவுக்கு பேபி ஹேர்ஸ் வளர்ந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு மற்ற முடி நீளமாக இருக்கோ அந்த அளவுக்கு நீளமாக முடியை வளர்த்து கொடுக்குதுங்க. இது அனுபவபூர்வ உண்மைங்க. நான் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு ரிசல்ட் கொடுத்த ஹேர் பேக்கோ ஹேர் சீரமோ தாங்க உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே வர்றேன் தொடர்ந்து. இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் எண்ணெய் வச்சு நல்லா சிக்கெடுத்துக்கோங்க. சிக்கெடுக்காமல் நம்ம ஒரு ஹேர் பேக்கோ இல்லை ஹேர் சீரமோ நம்ம அப்ளை பண்ணுறப்ப கண்டிப்பாக முடி உதிர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நல்லா சிக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எந்த ஹேர் பேக்கும் ஹேர் சீரமும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு முடி எந்த இடத்துல இல்லையோ அந்த இடத்துல இந்த ஹேர் சீரமை நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக பேபி ஹேர்ஸ் வளர்றத ஒரே மாதத்துலேயே நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாங்க. ஒரு நாள் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு வளரலை அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வளராதுங்க. தொடர்ந்து ஒரு 4 வாரத்துக்காவது நீங்கள் யூஸ் பண்ணணுங்க.
நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்ல ஒரு மசாஜ் கொடுங்க அந்த இடத்துல. அப்போ சீக்கிரமாகவே உங்களுக்கு பேபி ஹேர்ஸ் வளர ஆரம்பிக்குங்க. பேபி ஹேர்ஸ் வளர்றதோடு நிற்காதுங்க, உங்களுக்கு மற்ற முடிகள் எந்த அளவுக்கு நீளமாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முடி வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஷாம்பு சீயக்காய் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கிறலாங்க. இந்த ஹேர் சீரம் மட்டும் யூஸ் பண்ணால் முடி வளருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடி வளருங்க. அது கூட இந்த ஹேர் ஆயிலும் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு சீக்கிரமாகவே ரிசல்ட்டு கண் கூட நீங்களே பார்க்கலாங்க. இந்த ஹேர் ஆயில் எப்படி செய்கிறது அப்படிங்கிற டவுட் வரும். இந்த ஹேர் ஆயில் மேக்கிங் வீடியோ நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேங்க. விருப்பம் உள்ளவங்க உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் சீரமையும் ஹேர் ஆயிலையும் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணுறப்ப இனி முடியே முளைக்காது அப்படின்னு சொன்ன இடத்துல கூட சூப்பராக முடி முளைக்குங்க. இந்த ஹேர் ஆயில் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்ததுங்க. எங்கள் அம்மாவுக்கு எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்துருக்காங்கங்க. இதுதாங்க நாங்கள் தலைமுறை தலைமுறையாக இந்த ஹேர் ஆயில் தாங்க தொடர்ந்து யூஸ் பண்ணுறோம். அதனால தாங்க என்னோடய முடி வளர்ச்சி இந்த அளவுக்கு இருக்குது. அதுவும் இல்லாமல் இளநரை பிரச்சனை, டேண்ட்ரஃப் பிரச்சனை, ஸ்ப்ளிட்டன் ப்ராப்ளம், முடி கொத்து கொத்தாக கொட்டுது, இப்படி எந்த பிரச்சனையுமே எனக்கு இல்லைங்க. இவங்க தாங்க என்னோடய பாட்டி. இவங்களுக்கு 85 வயசு ஆகுதுங்க. இவங்களோட முடியில் பாருங்கள், இன்னுமே கருப்பு முடி இருக்குங்க. அந்த அளவுக்கு இந்த ஹேர் ஆயில் வந்து எஃபெக்டிவாக இருக்குங்க. இது அனுபவபூர்வ உண்மை அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். இந்த ஹேர் ஆயில் உங்கள் ஸ்கேல்பில் இருக்க பிரச்சனையும் தீர்க்கும். உங்களோட முடியில் இருக்க எல்லா பிரச்சனைகளுமே இந்த ஹேர் ஆயில் சரி பண்ணி கொடுக்குங்க. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருந்தீங்க போன வீடியோ பார்த்துட்டு. ஆர்டர் கொடுத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஆயில் வந்ததுமே திறந்து ஸ்மெல் பண்ணி பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு சிஸ்டர், அவ்வளவு பியூர்னஸாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு ரிவ்யூ கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேங்க. ஆர்டர் போட்ட 1 or 2 டேஸில் வந்து உங்களுக்கு ஆயில் கையில் கிடச்சிருங்க. இந்த ஹேர் ஆயில் பால்னஸ் பிரச்சனை, இளநரை பிரச்சனை, பொடுகு தொல்லை, பூச்சி வெட்டு பிரச்சனை, ஸ்பிளிட்டன்ஸ் ப்ராப்ளம், இது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு தீர்வாக இருக்குங்க. அதனால நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.